வணக்கம் நண்பர்களே, இன்றிலிருந்து வாரம் ஒரு சுற்றுலா தலத்தை பற்றி நாம் இந்த காணொளியில் காணப்போகிறோம். முதல் காணொளியாக சுற்றுலாவில் நாம் துவங்கும் காணொளி
வேண்டி கேட்டுக்கொள்றது என்னன்னா, பாதுகாப்பான சுற்றுலாவை நீங்க கடைபிடிக்கணும்.
பாதுகாப்பு. ஊரை பத்தி வெளியில தெரியணும்னா வேற ஊர்க்காரங்க வந்து பேசினாதான் வந்து நல்லா இருக்கும்.
நம்ம புரட்டாசி மாசம்னா பெருமாளுக்கு உகந்ததா இருக்கும். ஒவ்வொரு கோயில்லையும் போகும்போது சில நேரங்கள்ல வந்து நேரம்.
வணக்கம் நண்பர்களே, நாம இப்போ திருச்சி சுற்றுலா அலுவலகம், அதாவது திருச்சி டூரிஸ்ட் ஆபீஸ்க்கு முன்னாடி நிற்கிறோம். இந்த இடம் எங்க இருக்குன்னா, இந்த திருச்சி மத்திய பேருந்து நிலையம், தமிழ்நாடு ஹோட்டல் இருக்கு. இந்த தமிழ்நாடு ஹோட்டலுக்கு பக்கத்துல இந்த பஸ் ரோடு போகுது பாத்தீங்களா? இந்த இடத்துலதான் திருச்சி சுற்றுலா அலுவலகம், டிஸ்ட்ரிக்ட் டூரிஸ்ட் ஆபீஸ்னு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கும். அதுல நம்ம திருச்சி ஆபீஸ்க்கு வந்திருக்கோம். நிறைய பேருக்கு நமக்கு இப்படி ஒரு ஆபீஸ் இருக்குன்னே தெரியாதுங்க. நம்ம நிறைய ஊர் ஃபுல்லா சுத்திட்டு இருப்போம். ஆனால் அப்படி சுத்தி பார்க்கறதுக்கு என்னென்ன தகவல் கிடைக்கும், அது இல்லாம இந்த அலுவலகத்துல இருந்து வேற என்னென்னலாம் நாம பயன்பெறலாம் அப்படிங்கிறத நாம இப்ப உள்ள போய் தெரிஞ்சுக்குவோம். இந்த மாதிரி உங்க ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கும். வாங்க நாம இப்போ உள்ள போய் இங்க இருக்கிற ஆபீசர்ஸ் கிட்ட பேசுவோம். இப்போ நாம திருச்சி சுற்றுலா அலுவலகத்துக்குள்ள வந்தோம். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும் ஒரு டிஸ்ட்ரிக்ட் டூரிஸ்ட் ஆபீசர், மாவட்ட சுற்றுலா அலுவலர்னு ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க தலைமையில தான் இந்த துறை இயங்குது ஒவ்வொரு மாவட்டத்திலையும். இப்போ நாம திருச்சி மாவட்ட சுற்றுலா அலுவலரான நெல்சன் சார் அவர்கள்கிட்ட இந்த துறையை பத்தியும் இந்த துறையிலிருந்து மக்களுக்கு என்னென்ன நல்லது நடக்குதுங்கிறத பத்தியும் நாம தெரிஞ்சுக்குவோம்.
வணக்கம் சார்.
சார், இப்போ சுற்றுலாத்துறைங்கும் போது எல்லாருக்கும் ஒரு சில விஷயங்கள் தெரியுங்க சார். ஆனா சில பேருக்கு சில சந்தேகங்களும் இருக்கும். இந்த இடத்துக்குள்ள வந்தா நிறைய மேப் எல்லாம் பார்த்தேங்க சார். ஏடிஓ சார் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க, எல்லா டிஸ்ட்ரிக்டும் இருக்கு அப்படின்னு. அந்த மேப்ல ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டோட முழு தகவலும் சுற்றுலா தகவலும் இருக்குங்களா சார் அதுல? அப்படியே
ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்கள் பற்றிய அதோட அதாவது விவரங்கள், அங்க உள்ள ஹோட்டல்ஸ், முக்கியமான ஹோட்டல்ஸ், அப்புறம் எவ்வளவு கிலோமீட்டர்ல அந்த சுற்றுலா தலம் அந்த ஊர் மைய பகுதியில இருந்து இருக்குன்ற தகவல்கள், அப்புறம் ரூட் சார்ட் மேப் மாதிரி அது ஒரு மேப் ஒன்று கொடுத்துருக்கோம் அதுல.
சூப்பர் சார். ஓ, ஹோட்டல்ஸும் அதுல இருக்கும். சூப்பர் சார். மைய பகுதியில இருந்து. Super sir,
ஸோ எந்த வழியா அதை பயணிக்கலாம் அப்படின்றதையும் அதை பார்த்து மக்கள் சுற்றுலா பயணிகள் வந்து எளிதாக தெரிஞ்சு கொள்ளும் வகையில அந்த இது அச்சிடப்படும். so அதை வந்து நாங்கள் சுற்றுலா பயணிகளுக்கு கொடுக்கும்போது தகவல்களையும் நாங்கள் எங்களால் முடிந்த தகவல்களையும் அவங்களுக்கு நாங்கள் ஷேர் பண்றோம்.
super sir, super. அப்போ ஒரு தெரியாத ஒருத்தர் வந்து அந்த மேப்பை வாங்கி பார்க்கும்போது நிறைய அவங்களுக்கு எளிமையான தகவல்கள் இருக்கும். அவங்களுக்கு ஒரு வழிகாட்டியா அந்த மேப்பே இருக்கும்.
வழிகாட்டிய
ரொம்ப அருமையான விஷயங்க சார்.
அரசாங்கம் நமக்காகவே இப்படி ஒரு அலுவலகம் நமக்கு பயன்படுற மாதிரி இருக்கு. இப்போ நாம திருச்சி தகவல் மட்டும் கிடைக்கும்னு பார்த்தா இங்க சார் முன்னாடி நிறைய தகவல் இருக்கு. அதை சார்கிட்டயே கேட்டுக்கலாம். நாம ஏடிஓ சார் நம்ம முன்னாடி இருக்காங்க, சார் கிட்ட கேட்போம். சார், நாங்க திருச்சி தகவல் கேட்கலான்னு வந்தோம் சார். ஆனா நிறைய வச்சிருக்கீங்க. இது என்னன்னு சொன்னா எங்களுக்கு கொஞ்சம், எனக்கு மட்டும் இல்ல மக்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும் சார்.
வணக்கம் சார். இங்கே பார்த்தீங்கன்னா அனைத்து மாவட்டத்தில் உள்ள விவரங்கள் வந்து சுற்றுலா விவரங்கள் வந்து கையேடுகள் மூலியமா வர சுற்றுலா பயணிகளுக்கு தகவலை தரதுக்காக வச்சுருக்காங்க.
வணக்கம் சார். சரிங்க சார். சரிங்க சார், நல்லதுங்க சார். இப்படி ஒரு அலுவலகம் எல்லா மாவட்டத்திலையும் இருக்கு, நாம பயன்படுத்திக்கலாம். அதுதான் ஏடிஓ சார் நமக்கு சொல்லியிருக்காங்க. சார், இப்போ இங்க மேப் கிடைக்கிறதுங்கிற ஒரு அற்புதமான தகவல் சொன்னீங்க. அதே மாதிரி கைட்ஸ் எல்லாம் கிடைப்பாங்களா சார்? கூட வர்றதுக்கு மேப்பே ஒரு கைடா இருந்தாலும் கூட வர்றதுக்கு யாராவது கைடு இங்க வந்தா கிடைப்பாங்களா சார்?
டெஃபினட்டாங்க. இங்க வந்து திருச்சி மாவட்டத்துக்கு வருகை தரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு நாங்க சுற்றுலா வழிகாட்டிகள், தேவைப்படும் சுற்றுலா வழிகாட்டிகள் அவங்களுடைய கான்டாக்ட்ஸ் நம்பர் எல்லாமே நாங்கள் கொடுத்து வழங்குறோம், உதவி செய்கிறோம். அதுல குறிப்பா வந்து வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு வந்து அவங்க லாங்குவேஜ், அதாவது சில நேரங்கள்ல வந்து அவங்க பிரெஞ்சு பிரான்ஸ்ல இருந்து வரலாம், ஜெர்மனில இருந்து வரலாம், ஜப்பான்ல இருந்து வரலாம். ஸோ அந்த மொழி தெரிந்த வழிகாட்டிகளையும் நாங்கள் ஏற்பாடு செய்து கொடுக்குறோம்.
ஸோ அது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்
ஸோ அது வந்து அவங்களுக்கு, ஏன்னா அவங்களுடைய சொந்த மொழியில தாய்மொழியில கேட்கும்போது நம்மளுடைய பாரம்பரிய சின்னங்களை பற்றிய விவரங்களை வந்து ஈஸியா அவங்க தெரிந்து கொள்ளும் வகையில இருக்கும்ன்றதுனால அந்த ஏற்பாடுகளை நாங்கள் செய்து கொடுக்குறோம்.
சொந்த மொழியில, தாய்மொழியில. சார், இது எங்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாதுங்க சார். ஆக்சுவலா இவ்வளோ மொழி தெரிந்த மக்கள் நம்ம ஊர்ல இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் அரசு கிட்ட அங்கீகாரம் பெற்ற கைடா இருக்கிறாங்க அப்படிங்கிறதே தெரியாது. நீங்க சொல்லிதான் தெரியுது சார். இதன் மூலியமா இன்னும் நிறைய பேருக்கு மொழி தெரியாதவர்களும் அவங்க மொழியை பேசக்கூடியவர்கள் மூலமா நம்ம ஊரை சுத்தி பார்க்க முடியும் சார். இது இல்லாம வேற என்னென்ன வேலைகள் நம்ம அலுவலகம் மூலமா நடக்குதுன்னு தெரிஞ்சா இன்னும் உதவியா இருக்கும் சார்.
சுற்றுலா அலுவலகத்தோட மிக முக்கிய உதவி வந்து மிக முக்கிய பணி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, முதல்ல வந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு தேவையான தகவல்களை பகிர்தல்.
Super, okay,
so அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து தருதல். அதுக்கு அடுத்த வந்து நம்ம எடுத்தோம்னா, இங்க உள்ள சுற்றுலா தலங்கள் வந்து பார்ப்பதற்கு உகந்ததாகவும் அவங்களுக்கு தேவைப்படும் வசதிகள் நிறைந்ததாகவும் அடிப்படை கட்டமைப்பு வசதிகளுக்கு நாங்கள் அரசாங்கத்தின் மூலமாக நிதி பெற்று அந்த இடத்த வந்து டெவலப் பண்ணி கொடுக்குறோம்.
super sir.
So இதன் மூலமா என்னன்னா, இப்போ அங்கிருந்து வராங்க அப்படின்னா ஒரு இடத்த சுத்தி பார்க்கும்போது அவங்களுக்கு கண்டிப்பா ஒரு அடிப்படை வசதிகளான drinking water facilities, toilet facilities, அப்புறம் லைட்டிங் ஃபெசிலிட்டிஸ் தேவைப்படும், அப்ரோச் ரோடு தேவைப்படும், ஏதாவது ஒரு சின்ன இடத்துல ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைப்பாங்க.
இதெல்லாம் நம்ம துறை மூலியமா தான் பண்றோம்.
கோயில்கள்ல வந்து பாத்தீங்கன்னா காலனி வைக்கிறதுக்கு வசதி, பெட்டகம், அவங்க கொண்டு வர லக்கேஜ், கிளாக் ரூம்ஸ், ஸோ இந்த மாதிரி வசதிகள்லாம் தேவைப்படும்ன்றத அதை நிறைவேற்றி தருவதற்கும் இந்த சுற்றுலாத்துறை வந்து
Super, okay, இது இல்லாம சுற்றுலா பேக்கேஜஸ் எதுவும் இருக்குங்களா சார்? tourism பேக்கேஜஸ் அந்த மாதிரி
இருக்கு. அதாவது ஒவ்வொரு மாதத்தோட இதுல வந்து பாத்தீங்கன்னா சில நேரங்கள்ல வந்து நம்ம புரட்டாசி மாசம்னா பெருமாளுக்கு உகந்ததா இருக்கும் அப்படின்னு பெருமாள் கோயில்களுக்கு வந்து சுற்றுலா நடத்துறது சென்னையில உள்ள தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழகம் மூலம் நாங்க இங்க திருச்சி மாவட்டத்துல உள்ள பெருமாள் கோயில்களுக்கு சுற்றுலா நடத்தி நாங்க ஏற்பாடு செய்யறோம்.
ஆமாங்க சார், ஆமாங்க சார். வாவ் சார், இப்போ புரட்டாசி மாசம் நிறைய பேருக்கு இது தெரியாது.
ஆமா, 12. அதன் போக வந்து இப்ப ஆடி மாதம் வருதுன்னா அம்மனுக்கு உகந்த மாதம். ஸோ அம்மன் கோயில்களுக்கு வந்து சுற்றுலா பயணிகளை அழைத்து சென்று சுற்றி காண்பித்து கொண்டு வந்து அவங்களை வந்து நாங்க இதுல என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா ஒவ்வொரு கோயில்லையும் போகும்போது சில நேரங்கள்ல வந்து நேரம், அதாவது காத்திருக்க வேண்டிய நேரங்கள்லாம் வரும்.
சூப்பர் சார். ஆமா ஆமா ஆமாங்க சார். இந்த நட சாத்துறதுன்னு சொல்லுவாங்க
ஸோ இந்த நட சாத்துறது மட்டும் இல்ல, சில கோயில்கள்ல வந்து கியூல நிக்க வேண்டியதுகள்லாம் வரும்.
கியூல. கரெக்ட் கரெக்ட்.
ஸோ அதை தவிர்த்துட்டு வரக்கூடிய பயணிகளை வந்து நாங்க கூடுமான வரைக்கும் சிறப்பு தரிசனம் ஏற்பாடு செய்து தந்து அவங்கள வந்து விரைவா வந்து அன்றைக்கு வந்து அந்த தரிசனங்களை முடிக்கிறதுக்கு நாங்க ஏற்பாடு செய்வோம்.
ஓ, அரசாங்க சார்பிலேயே, அரசு சார்புல விரைவு தரிசனம் ரொம்ப அருமை. அப்போ வந்தா சாமி கும்பிட்ட மாதிரி ஆச்சு, வேகமா கும்பிட்ட மாதிரி ஆயிடுச்சு. அரச மரியாதை அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு நல்ல விஷயம் சார். ஐ மீன்
இதுல வந்து எல்லாருக்கும் நான் தெரிவிச்சிருக்கிறது வந்து என்னன்னா, சுற்றுலா பயணிகள் சுற்றுலா தலங்களுக்கு வரும்போது அவங்க மகிழ்வான சுற்றுலா, அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க கூடிய வகையில வராங்க. இந்த துறை வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு ஒரு இனிமையான எண்ணத்தை அவங்களுக்கு மைண்ட்ல கொடுத்துடணும் அப்படிங்கிற அந்த வகையில தான் இந்த சுற்றுலாத்துறை செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இது மேல வந்து நாங்க பல்வேறு முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். வாரம் ஒரு சுற்றுலா தலங்களை பத்தி கூட வந்து தகவல்களை வந்து யூடியூபோ அல்லது வெப்சைட் மூலமாக தெரிவிக்கணும்னு நாங்க முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதையும் நாங்க தொடர்ந்து செயல்படுத்துவோம். மேலும் சுற்றுலா உங்களுக்கு ஏதாவது ஒரு வசதிகள் குறைபாடுகள் என்றாலும் எங்களை நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்க உங்களுக்கு தேவையான உதவிகளையும் செய்து தருவோம். இந்த இடத்துல சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு வேண்டுகோள் விடுக்கிற வேண்டிய சூழல்ல நாங்க இருக்கோம். என்னன்னா, சுற்றுலா பயணிகள் வரும்போது மகிழ்ச்சிகரமா வந்து அவங்க பயணத்தை தொடர்ந்து பயணம் செய்து கொண்டு வராங்க. இப்ப இங்க பாத்தீங்கன்னா காவிரி ஆத்தங்கரையில தான் வந்து பெரும்பாலான சுற்றுலா தலங்கள் அமைந்துள்ளது. முக்கொம்பு, கல்லணை, இங்க ஸ்ரீரங்கம் எல்லாமே காவிரி ஆத்தங்கரையை ஒட்டிய பகுதிகளிலே இதாகுது. ஆற்றுல வந்து அதிகப்படியான நீர்வரத்து இருக்கும்போது இந்த மகிழ்ச்சியில அவங்க வந்து இது ஆழம் தெரியாம வந்து அதுல போய் குளிக்கிறேன்னு சொல்லி இறங்கி சில நேரங்கள்ல விபத்துகளும் ஏற்படுது. ஸோ உயிர் சேதமும் ஏற்படுது. ஸோ இதை தவிர்க்கணும்னா சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு வேண்டுகோள் என்னன்னா, நீங்க எந்த இடத்துல அனுமதிக்கப்படுகிறீங்களோ அந்த இடத்துல மட்டுமே குளிக்கிறதுக்கு நீங்க இறங்கணும்னு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அதாவது பசங்க பிள்ளைகளை அழைத்து வரும்போது பிள்ளைகளும் பாதுகாப்பா கொண்டு செல்லுங்க. ஏன்னா சுற்றுலால மிக முக்கியமான இது வந்து பாதுகாப்பான சுற்றுலா வந்து நமக்கு தேவை. ஏன்னா அப்பதான் வந்து நம்ம இனிமையான எண்ணங்கள் வந்து நம்மளோட நிலைக்கும். நீங்க வந்த இடத்துல வந்து ஒரு பாதுகாப்பற்ற முறையில ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த சுற்றுலா வந்து துயரமான இதா மாறிடும். அது உங்களுக்கு நீங்காத ஒரு வடுவாகவும் மாறிடும். ஸோ அதனால எல்லாரையும் வேண்டி கேட்டுக்கொள்றது என்னன்னா, பாதுகாப்பான சுற்றுலாவை நீங்க கடைபிடிக்கணும்.
பாதுகாப்பு. சார் ரொம்ப அற்புதமா தகவல் கொடுத்தாங்க. இதுல நமக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் சார் வந்து சொல்லும் போது சொன்னாங்க, இன்னும் ஒவ்வொரு தடவையும் நம்ம தேவையான வசதிகள்லாம் செஞ்சு தருவோம், மகிழ்வான சுற்றுலா அப்படிங்கிறது ரொம்ப மனநிறைவா இருந்தது. இப்படி ஒரு நல்ல துறையின் கீழே இப்படி ஒரு அற்புதமான ஒரு அலுவலரை நம்ம சந்திச்சிருக்கிறோம்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது சுற்றுலா தகவல் மையம். திருச்சி ரயில்வே நிலையத்தில் இப்படி ஒரு தகவல் மையம் இயங்குறது நமக்கு தெரியுமா அப்படின்னு யோசிங்க. திருச்சி ரயில்வே ஸ்டேஷனில் முதல் பிளாட்ஃபார்மில் நாம் இப்போது வந்திருக்கோம்.
ரயில்வே நிலையத்தில் இப்படி ஒரு அலுவலகம் இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியாது. நாம ஃபர்ஸ்ட் பிளாட்ஃபார்ம் நினைக்கிறோம். இப்போ இந்த ரயில்வேயோட அனௌன்ஸ்மெண்ட் நமக்கு கேக்குது. இங்க இதுக்காக ஒரு அலுவலர் நியமிச்சிருக்காங்க, திரு ராம் அவர்கள். இங்க நமக்காக தகவல் சொல்றதுக்காக இருப்பாங்க. சுற்றுலா அலுவலகத்துல இருக்கிற அத்தனை மேப்புமே இங்கேயுமே இருக்குங்க. ட்ரெயினை விட்டு இறங்குறவங்க இப்படியே தகவல்லாம் எடுத்துட்டு நாம போக முடியும். மாதிரி நாம எந்த மாவட்டத்துல இருந்தாலும் தமிழ்நாடு அரசுல சுற்றுலாத்துறையின் கீழே இருக்கிற இந்த மாதிரி ஒரு அலுவலகத்துல போய் நமக்கு தேவையான தகவலை தெரிஞ்சு அதிகாரப்பூர்வமா நாம தெரிஞ்சு சரியான இடங்களுக்கு சுத்தி பார்க்க, ஒரு என்ட்ரி டிக்கெட் எவ்வளோ அல்லது எந்த இடத்துக்கு என்னைக்கு திறந்திருக்கும் என்னைக்கு மூடி இருக்கும் இதெல்லாம் நமக்கு தெரியாம இருக்கும். ஆனால் இங்க வந்தோம்னா நமக்கு கிடைக்கும். நம்ம ஆபீஸோட போன் நம்பரும் கீழே போடுறோம். அரசு வேலை நாட்கள்ல ஆபீஸ்க்கு நம்ம கால் பண்ணி சந்தேகங்கள் இருந்தா கேட்டுக்கலாம். ஒரு ஊரை பத்தி வெளியில தெரியணும்னா வேற ஊர்க்காரங்க வந்து பேசினாதான் வந்து நல்லா இருக்கும். அவங்கவுங்களே அவங்கவுங்க ஊர் பெருமையை பேசுறதுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், அடுத்த ஊர்க்காரங்க இந்த ஊரை பத்தி பேசணும்னா வெளியூர்காரங்க சுற்றுலா மூலியமா தான் அதை வெளியில கொண்டு போய் சேர்க்க முடியுங்கிற ஒரு நல்ல தகவல் தெரிஞ்சிருக்கு சார் மூலமா. அதை மகிழ்வான சுற்றுலாவா போகணும்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி சார் உங்களை சந்திச்சதுல.
நாம் வாரம் ஒரு சுற்றுலா தலம் அப்படிங்கிற அடிப்படையில் தொடர்ந்து பயணிப்போம் சார்.
நன்றி.
நன்றி கூறுகிறேன்.